மலைகளின் இளவரசி கொடைக்கானல். அழகுக்கும் ஆபத்துக்கும் பஞ்சமே இல்லை. அதுக்குள்ள 115 ஹெக்டேர் பரப்பளவுல மர்மங்கள் நிறைஞ்ச காடு. பேரிஜம் ஏரிக்கு போற வழியில அமைஞ்சிருக்கிற அந்த காட்டுக்கு மதிகெட்டான் சோலைன்னு பெயர். இந்த வனப்பகுதிக்குள்ள போக தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த காட்டுக்குள்ள போறவங்க அவங்க மதி மயங்கி காட்டை விட்டு வெளியே வராம அங்கேயே உயிரை விட்டுடுறாங்கன்னும், மீறி உயிரோட திரும்புறவங்க அறிவிழந்து ஒருவித பைத்தியக்கார மனநிலையில தான் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. காரணம், காட்டுக்குள்ள பலவித மூலிகைகள் இருக்கிறதாவும் அது அதை சுவாசிக்கிறவங்களுடைய மதிய மயக்கி அவங்களுடைய மரணத்துக்கு காரணமாகிடுதாம். அடர் காடா இருக்கிறதால சூரிய ஒளியே இல்லாத இந்த காடு பகல்லையும் இருளாவே இருக்கும். இன்னும் சிலரால போகர் உருவாக்கிய நவபாஷான சிலையை பாதுகாக்க சித்தர்களுடைய சித்த விளையாட்டு தான் மீறி உள்ள வரவங்களை இப்படி ஆக்குதுன்னு நம்பப்படுது. எது எப்படி இருந்தாலும் இயற்கையின் பிரம்மாண்டம் என்னைக்கும் ஒரு அதிசயமும் ஆபத்தும் தான்.